Hi everyone, welcome back to Sharu vlog. சுண்டக்கானாலே வத்த குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் இல்லாமல் sundaikai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு sundaikai இருந்தாலே போதும். மூணு டு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். சுண்டைக்காவோட காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. chutneyக்கு தேவையான பொருள் இவ்வளோதான். ஒரு கை துருவன தேங்காய், ஏழு டு எட்டு வரமிளகா, பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ இந்த கடலைப்பருப்பையும் உளுந்தையும் ஒரு கடாயில் போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. ரொம்ப கருத்துல வேண்டாம், லைட்டாக வறுத்தா போதும். இப்போ நம்ம உரிச்சு வச்ச வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது மேலேயே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி அந்த எண்ணெயிலே இது எல்லாத்தையும் வறுபடுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே நம்ம வரமிளகாவையும் சேர்த்திக்கலாம். நான் ஏழு டு எட்டு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட சேர்த்தி போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டதும் நம்ம தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. சைட் பை சைடு நம்ம வாஷ் பண்ணியிருக்க சுண்டைக்காவை உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப உடைக்கணுன்ட்டு இல்லை, இந்த சீட்ஸ் எல்லாம் வெளியே வந்தாலே போதும். இந்த அளவுக்கு உடச்சி ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. குழம்புக்கு செய்கிற மாதிரி சுண்டைக்காவை உடைச்சதும் தண்ணியிலலாம் போட வேணாம். இதை அப்படியே நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். ஏன்னா chutneyக்கு இந்த டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வணக்கின வெங்காய பூண்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது கூடயே நம்ம உடச்சி வச்ச சுண்டைக்காவையும் சேர்த்திடலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை அப்படியே வாஷ் பண்ணி இதில் சேர்த்திக்கோங்க. கூடவே இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. ஒரு டூ மினிட்ஸ்க்கு லேசாக வணக்கிட்டு இதை அப்படியே ஃபுல்லாக ஆற வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதும் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்கக்கூடாது, ஒரு கொரகொரப்பான ஸ்டெக்சர்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நைஸாக போயிட்டா chutney அவ்வளோ நல்லா இருக்காது. சுட சுட சாதம் கூட இந்த sundaikai chutney வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் கொஞ்சமாக sundaikai வச்சு சூப்பரான lunch முடிச்சிடலாம். ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
I hope.
உங்களுக்கு இந்த video யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.